இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் அன்பையும் உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். ஏன் இந்த வார்த்தை அன்பு என்று உச்சரித்தேன் என்றால், இயேசு பேதுருவை பார்த்து மூன்று முறை கேட்கின்றார். நீ என்னை அன்பு செய்கிறாயா? நீ என்னை அன்பு செய்கிறாயா? நீ என்னை அன்பு செய்கிறாயா என்ற கேள்வியை ஒவ்வொரு முறை கேட்கின்ற பொழுதும் அதில் வலி தெரிகிறது. ஏனென்றால் பேதுரு இயேசுவை மும்முறை மறுதலித்தார். என்னை எனக்கு அவரை தெரியாது, நான் அவரை பார்த்ததில்லை என்று இயேசுவை மறுதலிக்கின்றார். மூன்று ஆண்டுகள் இயேசுவோடு உடனிருந்து இயேசு செய்த செயல்களை பார்த்து இயேசுவோடு உணவருந்தி எல்லாம் செய்த அந்த நபர் எனக்கு தெரியாது என்று மறுதலிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை மறுதலிக்கின்ற முதல் நபர் நம்முடைய எதிரிகள் அல்ல, நம்முடைய நண்பர்கள். நாம் யாரை அதிகமாக நேசிக்கின்றோமோ அவர்கள்தான் நமக்கு எதிராக முதலில் செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆக துரோகிகள் என்பது வெளியிலிருந்து வரக்கூடிய நபர்கள் அல்ல, நம்மோடு இருக்க இருக்கின்ற மனிதர்கள். ஆக அந்த துரோகம் இயேசுவுக்கும் நிகழ்கிறது, அதுவும் தன்னுடைய சீடர்களால் நிகழ்கிறது. ஆனால் அந்த துரோகம் என்பது வலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இங்கு இயேசு சற்று வித்தியாசமாக தன்னுடைய துரோகியையும் தன்னை நோகடித்த அந்த நபரையும் மன்னிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. மன்னித்து அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளுகின்றார். நீ எனக்கு எதிராக செய்து விட்டாய், ஆனால் இப்பொழுது அதை நீ உணர்ந்து திருந்தி இருக்கின்றாய் என்றால் பேதுரு அழுது புலம்பி ஆண்டவர் இயேசுவிடம் மன்னிப்பு கேட்கின்றார். தான் செய்த தவறை உணர்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அவருக்கு எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய பணியை ஒப்படைக்கின்றார். என்னை பின்செல் என்று அழைக்கின்றார். என்னை பின்செல் என்ற வார்த்தையின் அடி அடிப்படை என்னவென்றால், நீ சொகுசு வாழ்க்கை வாழப்போகிறாய் என்பதல்ல, நான் இந்த உலகில் எவ்வாறு துன்புற்று இறந்தேனோ அதுபோன்று உன்னுடைய வாழ்விலும் எனக்காக நீ துன்புற வேண்டும். என்றால் வாழ்வு, நிரந்தர வாழ்வு என்பது துன்பத்தின் வழியாக கிடைக்கக்கூடியதே அன்றி இன்பத்தின் வழியாக கிடைப்பதல்ல. ஆக துன்பம் தான் சரியான வழியை நமக்கு காண்பிக்கும் என்பதை இயேசு இன்று வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்விலே இன்பங்களும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும். இன்பங்களை நாம் எளிதாக ஏற்றுக்கொள்ளுகின்றோம், துன்பங்களை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை.
ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கூற்றுப்படி அந்த துன்பத்தின் வாயிலாக தான் நமக்கு மீட்பு வர இருக்கின்றது. அந்த துன்பத்தின் பிறகு நல்ல காரியங்கள் நடக்க இருக்கின்றது. ஆனால் இங்கு தேவை என்ன? இயேசுவை நாம் முன்னுதாரணமாக எடுத்து நம்மை எதிர்ப்பவர்களையும் நம்மை காயப்படுத்துகிறவர்களையும் அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்விலும் சிறப்பான விடயங்கள் நிகழும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவன் கரத்திலே ஒப்புக்கொடு ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனிதர்களாகிய நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள், தவறுகள் செய்யக்கூடியவர்கள், சிந்தனைகள் நல்லவையாகவும் தீயவையாகவும் பல நேரங்களில் இயங்கக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம். நல்லதை செய்ய முற்படுகின்ற நபர்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றோம். என்னோடு இருக்கின்ற நபர்களுக்கு நல்ல பெயர் கிடைத்து விடுமோ, கிடைத்துவிட்டால் என்ற ஒரு கேள்வியோடு பல நேரங்களிலே அருகில் இருக்கின்ற மனிதர்களையும் காயப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படிப்பட்டவர்களாக இல்லாமல் அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் நேசத்திலும் உம்மை போல் வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள எங்கள் ஆண்டு.